வணக்கம் அன்பர்களே நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா சாய்ரா ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம் வாழ்க வளமுடன் எப்படிப்பட்ட நபரையும் எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாக கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் பன்னெண்டு ராசிக்கும் அப்படிதான் நம்ம சோதனைகளை சாதனையாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே ஜென்ம சனி ஆமா ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல வந்தக்கூடிய சனியாலேயே கொஞ்சம் நாங்க ஆட்டம் கண்டு போயிருக்கிறோம் இதில் வேறு இந்த ஜென்மத்தில் சனி பகவான் வராரு உங்களுக்கு லாபாதிபதி விரையாதிபதி அப்படின்ற ஒரு பாவகத்தன்மையில் அவர் இருக்கார் லாபத்தையும் கொடுக்கறாங்க விரயத்தையும் கொடுக்கறாங்க இப்படிப்பட்ட பாவக அதிபதிகள் ஏற்கனவே ஏழரை தொடங்கி ரெண்டரை வருஷம் போகுது இப்ப வரக்கூடிய இந்த ஜென்ம சனியால நம்ம என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கணுமோ ஏற்கனவே டவுசர் கொஞ்சம் கழிந்து போய் மாதிரி தான் இருக்குது இருந்தாலும் எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம நடந்துன்னு தான் இருக்கிறோம் ஏன்னா நம்ம பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் எதுவுமே இன்னும் வெளி உலகத்துக்கு வரலை எல்லாமே அப்படியே மறைமுகமாகவே பண்ணிகிட்டுருக்கோம் இது என்றைக்கு பூதகரமாக வெடித்து நமக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் நடந்துருமோ பாதகம் வந்துடுமோ நம்மளுடைய குட்டு வெளிச்சம் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பதற்றத்தில் இப்போ க மீனராசி போயின்னு இது வரைக்கும் நான் சமாளிச்சிட்டேன்பா இது வரைக்கும் நான் சமாளிச்சிட்டேன் இனிமேலும் நான் சமாளிக்கிறது இந்த பகவான் கிட்ட தான் இருக்குது எனக்கு அடுத்த நாளை எப்படி ஓட்டுறதுனே தெரியல சார் எனக்கு கண்கட்டி விட்ட மாதிரி இருக்குது அதுக்கு முன்னாடிலாம் நான் இந்த மாதிரி இருந்ததே இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு போவேன் கொஞ்சம் பார்ப்பேன் எல்லா விஷயத்தையும் ஈஸியாகவும் கையாண்டுட்டு நான் மட்டும் என் வேலையை பார்ப்பேன் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறேன் முயற்சி செய்கிறேன் எந்த திசை போனாலும் நம்மளுக்கு ஸ்ட்ரக் ஆகினே இருக்குது சார் ஆமாம் எந்த இடத்துலையும் நமக்கு சாதகமான பதில்கள் வரவில்லை குடும்பத்தில் ஒரு பக்கம் ஒரு ரணகலம் போகுது பிள்ளைகள் வழியிலையும் நம்ம சரியானவனா சரியான தகப்பனா ஏதாவது சேமிப்பு பண்ணி வச்சுருக்கிறோமா இல்லை அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறோமா இல்லை கடமையை செய்ய தவறிய தந்தையாக இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு மனப்போராட்டத்துலையும் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு மனைவிக்கு சரியான கணவனாக நடக்கிறோமா அவள் கேட்கக்கூடிய ஆசை வாசங்களை எல்லாம் நிறைவேற்றுறோமா அவளை நூறு சதவீதம் நம்ம ஒரு இல்லால் மனைவி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை நம்ம கொடுத்துனு இருக்கிறோமா அங்கேயும் ஒரு டவுட்டு ஓடுது தொழில் சரியான பாதையை நோக்கி போகுதா இடத்த மாற்றலாமா இல்லை வேறு தொழிலுக்கு போயிடலாமா எந்த தொழிலுமே தேவையில்லை உற்றுர்லாமா அப்போ எதுவுமே செய்யலைன்னா எப்படி வருமானம் வர்றது இந்த விஷயங்கள் எல்லாமே மனசில் போயிட்டே இருக்குது ஏற்கனவே ஒரு முதலீடு வாங்கி தொழில் பண்ணியாச்சு அந்த முதலீடு இன்னும் எங்கே இருக்குன்னே தெரியல வந்த இடமும் தெரியல போன இடமும் தெரியல இப்போ போய் இன்னொரு முதலீடை வைக்கிறதுக்கு நகையை வாங்கி வைக்கிறதா நகை வச்ச நகை மூக்காமல் இருக்கிறது இல்லை வித்துறதா இல்லை நம்ம இருக்கக்கூடிய இடத்த ஏதாவது அடமானம் போடுறதா இல்லை பழைய சொத்தை பூர்வீக சொத்தை விற்கிறதா இந்த மாதிரி மன மனப்போராட்டத்துலையும் மனப்பிரச்சனையிலையும் பணப்பிரச்சனையிலையும் பொருளாதார பிரச்சனையிலையும் எல்லா வித தீர்வுக்கும் ஒரே சொல்யூஷன் என்னதான் கிடைக்கும் எப்படி கிடைக்கும் இந்த சொல்யூஷன் ஏன்னா ஒரு சனி பகவான் ஆச்சே ஆச்சே இந்த ஜென்மச்சனி என்பது தன்னுடைய உடலில் ஆதிக்கம் பெற்றிருக்கும் அப்படின்னு பேர் அப்போ வந்திருக்கிறவன் சாதாரண ஆளா அப்ப அவன் ஒரு ஜகதல பிரதாபனாச்ச நீதிமானாச்சு நேர்மையானாச்சு ஆச்சு சர்வாதிகாரி ஆச்சு அப்ப கொஞ்சம் ஏறனாலும் கஷ்டம் இறங்கினாலும் கஷ்டம் அப்ப தான் சார் வாழறது ஏதாவது ஒரு வழி இருக்காதா இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காதா கோயில் குளம் இருக்காதா இல்லை விளக்கு போட முடியாதா ஏதாவது மாய மந்திரம் தந்திரம்லாம் இருக்காதா எந்த ஒரு சூழ்நிலையும் ஏதாவது தகுடு கீடு செஞ்சு நாம ஏதாவது பாதிப்புல இருந்து வெளில வந்துட முடியாதா இது எல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனப்போராட்டம் இதெல்லாம் யோசிச்சுன்னு இருக்கிறீங்க இப்படி எல்லாம் நடக்கலாமா நடத்தலாமான்னு இருக்கிறீங்க ஆனால் ஒரு காரக கிரகம் அதனுடைய காரகத்தன்மையை வெளிப்படுத்தியே தீரும் அதில் மாற்று கருத்து கிடையாது ஒரு காரக கிரகத்தால் ஏற்படக்கூடிய அவதிகளை அனுபவித்தே தீர வேண்டும் அதை தள்ளி போடவும் கூடாது இது ரெண்டாவது விதி ஒரு கிரகம் அதனுடைய தன்மையை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியத்தை அந்த பாவகாதிபதி அடைந்தாக வேண்டும் என்பதும் விதி அடைந்துதான் ஆக வேண்டும் அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும் ஆமாம் எப்படி தீர்க்கிறது நம்ம வாங்கி வந்த வரத்தையும் செய்த பாவங்களையும் ஆமாம் கொஞ்ச நெஞ்சம் பாவங்களாக செய்து கொண்டு வந்திருக்கிறோம் தெரிஞ்சு செஞ்ச பாவங்களுக்கும் தெரியாத செய்த பாவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல சார் எனக்கு கருத்து தெரிஞ்சு நான் எந்த உயிருக்கும் உபத்திரம் பண்ணதில்லை சார் கரெக்டாக எல்லா விஷயமும் கேட்டால் இதை தான் சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எந்த உயிரினத்துக்கும் உபத்திரம் பண்ணதில்லை சார் மனுசரிஞ்சு யாருக்கும் துரோகம்லாம் பண்ணதில்லை சார் எனக்கு போய் இப்படிலாம் நடக்குது சார் இதுதான் விதி அப்போ இந்த வாழ்க்கை வாழணும் பிற உயிர்களை மதிக்கணும் பிற மனிதர்களுடைய வேதனைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் நமக்கு ஏன் சார் அந்த அடித்தட்டு வாழ்க்கை நெறிமுறைகளை ஏன் கற்றுக்கணும் ஒரு மனிதனை ஒரு மனிதன் மதிக்க வேண்டுமென்றால் அவனுடைய நிலைமையில் நாம் இறக்க வேண்டும் முதல்ல அந்த நிலைமை என்னென்னு நமக்கு தெரிஞ்சாதான் அவங்க மேலே ஒரு பரிவு வரும் பாசம் வரும் அன்பு வரும் கருணை வரும் ஐயோ இவ்வளவு கஷ்டம் இருக்கா இந்த உலகத்துல அப்படின்னு தெரிஞ்சும் தான் அந்த கஷ்டவாளியை நம்ம வந்து தீக்கிறதுக்கு நான் முயற்சிகள் செய்வோம் அந்த கஷ்டம் அப்படின்னா என்னன்னே தெரியல அப்படின்னா நமக்கு அதை பத்தி சிந்தனைகளே வராது அப்ப உங்களை இந்த வாழ்வியல் கர்மாவை கொடுத்து இந்த சனி பகவான் மனிதனாக உருவேற்றுகிறார் இப்பதான் சரியான விகிதத்தில் உங்களை செயல்படுத்துறாங்க இந்த ஜென்மச்சனியில் பல பொருளாதார இழப்புகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும் வேலை இழப்புகளை சந்திக்கணும் அவமானங்களை சந்திக்கணும் அதிர்ஷ்டம் இன்மையை சந்திக்கணும் துரோகத்தை சந்திக்கணும் இதெல்லாம் சந்திக்கணும் இதெல்லாம் சந்திச்சுட்டு தான் வெளியில் வர முடியும் இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கானா அந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் தேடக்கூடாது முதல்ல தப்பிக்கணும்னு நினைக்கக்கூடாது இறைவனுடைய திருமந்திரம்தான் பரிகாரம் ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகங்கள் என்பது குரு பகவான் தான் அந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தீர்வு கொடுக்கிறாரா சுய ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கணும் அப்படி இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தை மாற்ற மாட்டார் என்ன பண்ணாலும் சரி அவர் எவ்வளோ பெரிய ஜில்லா கலெக்டர்களாக இருந்தாலும் செய்த செயலுக்கு தண்டனை என்னவோ உண்டு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த ஜென்மச்சனி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்க்கக்கூடிய பார்வை மூன்றாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடம் இந்த பத்தாம் இடத்தால் கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம் ஏன்னா அசுப பார்வை மூணு ஏழாக இருந்தாலும் பத்தாம் இடம் கொஞ்சம் விசேஷ பார்வைன்னு சொல்கிறாங்களே சார் அப்போ கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது இல்லையா அப்போ மூணாம் இடம் என்பது தன்னுடைய வீர தீர செயலாற்றக்கூடிய இடம் அப்படின்னு பேர் எவ்வளவு பெரிய வீரம் படைத்தவனாக இருந்தாலும் சரிதானா சார் நான் எவ்வளோ பெரிய துணிச்சலாக இருந்தோம் தெரியுமா ஒரு கூட்டத்தில் போய் நான் தான் சார் முன்னாடி நின்று பேசுவேன் இன்னைக்கு கூட்டத்துக்கே நான் போக முடியல சார் என்னால இதை சொன்னவங்க எத்தனையோ பேர் நான் முன்னின்று ஒரு பஞ்சாயத்தை நின்று பேசணும் சார் இன்னைக்கு ஏன் பஞ்சாயத்து அவங்களாம் பேசுகிறாங்க சார் இதையும் சொன்னவங்க எத்தனையோ பேர் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த கிரகங்கள் செய்யும் அப்படின்னு பேர் நாம் ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அறிவுரை கூறி அப்படி சொல்லி அடப்பின காலம் போய் நம்மளுடைய பஞ்சாயத்தை அவங்க பேசி தீர்க்குற மாதிரி சூழ்நிலைகள் வருது அப்போ நமக்கு எதிராளி கூட இருக்கிறவனே குழி பறிக்கிறான் ஒன்றா சேர்ந்து தொழில் பண்ணணும் நினச்சவனே நம்ம தொழில் அபகரிச்சுட்டு போயிட்டான் வரக்கூடிய வாடிக்கையாளர்களினுடைய நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது நான் விற்கிறதே கொஞ்சம் லாபத்தில் விற்கிறேன் அந்த லாபத்தையும் எனக்கு வராமல் பண்ணி என்னுடைய முதலீடில் இன்னும் என்னுடைய முதலீடு நஷ்டமாக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் வராங்க இதெல்லாம் நடக்குது தான் இருக்குது அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்போ நான் ஒரு தொழில் பண்ணுறேன் எனக்கு பிஸ்னஸ்ஸே போக மாட்டேங்குது எவ்வளோ எவ்வளோ விளம்பர யுக்திகள்லாம் கையாளு இருக்கிற முதலீடுலாம் போகுது பணம்லாம் கரையுது அப்போ ஈஎல் வாங்கியாச்சு இஎம்ஐ கட்டியாச்சு வட்டிக்கு வாங்கியாச்சு வட்டிக்கு மேலே வட்டி வாங்கியாச்சு வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அடமானம் போகுது அப்போ இனி சொத்து பத்தை தான் ஏதாவது பேங்க்ல வச்சு நம்ம இன்னொரு தொழில் பண்ணலாமா அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த நினைவுகளை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் இந்த நிலைகளுக்கு உங்களை எடுத்துச் செல்லும் முதல்ல இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு வாசகத்தை தவிர உங்களுக்கு வேறு வார்த்தை ஒன்று ஆறுதல் கிடையாது அப்ப நடத்தி தான் ஆகணும் நாடகத்தை வாழ்ந்து தானே தீரணும் வாழ்ந்து ஜெயிச்சு வந்தா தானே நாம் சாதனையாளனாக மாற முடியும் அப்ப அப்போ வாழறதுக்கு உண்டான ஆற்றலை இந்த சனி பகவான் இவ்வளவு கெடுதல் பண்ணாலும் வாழக்கூடிய ஆற்றலை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறார் சரி பொருளாதாரத்தை கொடுப்போம் போ தொழிலை கொடுப்போம் என்ன ஒன்று இருபத்தி நாலு மணி நேரம் வேலையை கொடுப்பாரு வேலையில் சில எதிரிகளை கொடுப்பாரு பிரஷர் கொடுப்பாரு வேலையை ரெண்டு மூணு ஈடாக செய்ய சொல்வார் அந்த வேலையை முடிகிற வேலை முடியாமல் இழுபறி ஆக்கி கொடுப்பாரு பத்தாயிரம் வர வேண்டிய இடத்துல ரெண்டாயிரத்தை இப்படி இப்படியெல்லாம் கொடுப்பாரு இதையெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் ஏற்றுக்கொண்டு தான் முதல்ல ஏற்றுக்கோங்க இந்த காலகட்டத்தில் மிடுக்கு தோரணைகள் சரி வராது ஆடம்பரம் சரி வராது சுகுசு வாழ்க்கைக்கெல்லாம் இங்கே வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சமாவது இடம் கொடுக்கக்கூடாது இந்த சனி பகவானுடைய காரகத்தன்மை என்னவோ அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவ்வளோதான் இதை தாண்டி தீர்வுகள் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கு குரு பகவானுடைய பார்வையினுடைய பலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும் அதெல்லாம் உங்களுடைய உங்களுடைய பூர்வகன்மை ஜனன ஜாதகத்தோடு இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்கும் இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான விஷயங்கள் பொதுவான பலன்கள் கா காலபுருஷ தத்துவப்படி சனியினுடைய காரகத்துவம் என்னவோ டெட்டோவா அப்படியே சொல்லிடுச்சு இதில் எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் உங்களுக்குள்ள வருது எந்த அளவுக்கு சாதகம் பாதகம் அப்படின்னா ஜனன ஜாதகத்தோடு இந்த எல்லாம் ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்போ மீன ராசிக்கு தன்னுடைய சுய முயற்சியில டவுன் பண்றாரு ஒன்றுக்கும் மேற்பட்ட முயற்சிகள் செய்ய வைக்கிறாரு வாடிக்கையாளர்களால் பிரச்சனை கூட்டு தொழிலால் பிரச்சனை ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு லாஸா போய் கொடுத்துருவாங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மனைவி நம்ம பேச்சை கேட்க மாட்டா கணவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டாரு எதை பேசுனாலும் அகைன்ஸ்டா பேசுறாரு முன்னமாரிலாம் இல்லை அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் உள்ள வருது திரை கடல் ஓடியும் திரவியும் தேடுன்ற மாதிரி தொழிலுக்காக நாயா பேயா அலைய வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உள்ள வருது எவ்வளவு உழைச்சாலும் கொடுக்குறவன் நம்மளை வந்து பிடிச்சிங்க தான் கொடுக்குறான் முழுமையாக கொடுக்க மாட்டான் தவணை முறையில் வேற கொடுக்குறான் அந்த வரக்காசு வாங்க நேரத்தை கொடுக்கறதுக்கே சரியாகுது இந்த விஷயங்கள் எல்லாம் தான் போகும் கடந்து தான் ஆக வேண்டும் என்பதும் உண்மைதான் அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது ஆமாம் முதல்ல கொடுக்குற விஷயத்தை ஏத்துக்கிறதுக்கு பழகி கொள்ளுங்கள் ஆமா இந்த மீன ராசிக்கு இந்த ஜென்ம சனியால் வரக்கூடிய பலன்களை நீங்கள் அனுபவிப்பதற்கு ரெடியாக இருங்கள் அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும் என்பதே உண்மை வாழ்க வாழ்க வாழ்க